நம்ம சாமான் துலக்குவோம் இல்லையா? அந்த சாமான் துலக்கிறதுக்கு இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா அந்த இரும்பு ஸ்டீல் நார் இருக்கு இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்குள்ளேயே போட்டு வைப்போம். அதனால அதில் வந்து நிறைய ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், கிருமிகள் நிறைய இருக்கும். இப்போ அடுத்த திருப்பி நம்ம அதை எடுத்து பாத்திரம் தேய்க்கும் போது அதில் சின்ன பாத்திரங்கள்ல நிறைய வந்து அந்த கிருமிகள் ஒட்டுறதுக்கு என்னதான் கழுவுனாலும் அந்த கிருமிகள் ஒட்டி இருக்கும். நம்ம அதை வெயில்லையும் காய வைக்க மாட்டோம் இல்லையா? இனி என்ன பண்ணுங்கன்னா, சாமான் துலக்கி முடிச்ச உடனே அந்த ஸ்க்ரப்பரையோ இல்லை அந்த ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுங்க, நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இல்லை வெயிலில் கொஞ்ச நேரம் காய வைங்க. இப்போ வெயில் வந்து நல்லா இருக்குது இல்லையா, அந்த வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் திரும்பியும் நீங்கள் அந்த பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணும்போது அதில் வந்து ஃபங்கஸ் இருக்காது, எந்த கிருமிகளும் இருக்காது, பாக்டீரியா இருக்காது. அது நம்ம வந்து பாத்திரத்தை நல்லா தேய்ச்சிட்டு திருப்பி நம்ம சமையல் செய்யும் பொழுது அது வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இரும்பு நார் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து துலக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, அதில் வந்து சின்ன சின்னதாக பிசுறுங்க வந்துடும். அது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே அதை யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் பழசாயிடுச்சா பால் மாறாமல் தூக்கி போட்டுருங்க. நிறைய நேரம் ஒரு ஒரு 10 நாள் 20 நாள் அந்த இரும்பு ஸ்டீல் ராடை வந்து இது வந்து நீங்கள் ஸ்டீல் ராடு இல்லை, ஸ்டீல் அந்த ரப்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து நிறைய நாள் யூஸ் பண்ணும்பொழுது அது என்ன ஆகும்னா சின்ன சின்னதாக பிஞ்சு வந்துடும். அப்போ அது சாமானில் வந்து துலக்கும் போது எங்கெங்கன்னா மாட்டிச்சுன்னா அதில் நம்ம சமைக்கும்போது அது உணவுல கலந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு வாரம் யூஸ் பண்ணுங்க, தூக்கி போட்டுருங்க. புதுசாக வந்து அந்த இதை வந்து யூஸ் பண்ணுங்க. ரப்பராக இருந்தாலும் சரி, அந்த இரும்பு இதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுங்க, தூக்கி போட்டுருங்க. புதுசாக வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.